கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. இம்மட்டும் கைவிடா தேவன், இம்மட்டும் துணையாளராய் இருந்த தேவன், நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன் நம் அனைவரோடு கூட இருந்து வழி நடத்தி வந்திருக்கிறார். ஜனவரி மாதத்திலிருந்து இந்த நவம்பர் மாதம் வரைக்கும் நடத்தி வந்த பாதைகள் கடினமான பாதைகளாக இருந்தாலும், வேதனை நிறைந்த பாதையாக இருந்தாலும், அதன் நடுவிலே கர்த்தர் நமக்கு துணையாக இருந்து அந்த வேதனையின் நடுவிலும் கடினமான சூழ்நிலைகளிலும் அவரே நமக்கு பாதுகாவலராய் இருந்து காப்பாற்றி வந்தார். அதற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் மரித்து போன நிலையிலும் நீங்களும் நானும் ஜீவனோடு இருக்கிறோம் என்றால் அது கர்த்தர் நம் மீது வைத்த ஒரு தயை, கர்த்தர் நம் மீது வைத்த ஒரு கிருபை, கர்த்தர் நம் மீது வைத்த ஒரு இரக்கமாய் காணப்படுகிறது. அந்த இரக்கத்தையும் கிருபையும் தயையும் தருகிற தேவனை இன்னும் அதிகமாய் தேடுவோம். தேவனே, இந்த டிசம்பர் மாதத்தில் உம்முடைய இரக்கத்தையும் உம்முடைய தயவையும் உம்முடைய கிருபையும் தந்து எங்கள் அனைவரையும் காப்பாற்றுங்க. நாங்கள் உங்களை மாத்திரம்தான் நம்பியிருக்கிறோம் என்று சொல்லி அவருடைய அண்டைக்கு நாம் போகும்பொழுது அவர் நம் அனைவரையும் ஏற்றுக்கொள்கிறவராய் உதவி செய்கிறவராய் நம்மளோடு கூட இருக்கிறார். இந்த நாளிலே கூட தேவன் தருகிறதான வார்த்தை ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் வசனம் நாலு. கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெரு வெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர் என்று சொல்லி இந்த புதிய மாதத்துல தேவன் தருகிறதான வார்த்தை, நான் உங்களுடைய வாழ்க்கையில நிழலாய் இருந்து உங்களை காப்பாற்றுவேன், நிழலாய் இருந்து உங்களை பின்தொடருவேன், நிழலாய் இருந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்பதாய் நம் நடக்கும் பொழுது நிழல் எப்படி நம் நடக்கும் பொழுது அந்த நிழல் நம்மளோடு கூட நடந்து வருகிறதோ அதே போல தேவாதி தேவன் நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன் இந்த மாதம் முழுவதும் நம் அனைவரோடும் கூட இருந்து நம் அனைவரையும் காப்பாற்றுவார், வழி நடத்துவார். கொடூரமானவன் சீறல் மதிலை மோதி பெரு வெள்ளத்தை போல பிரச்சனைகளும் போராட்டங்களும் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வந்தால் கூட ஒரு சுனாமி வரும்பொழுது எப்படி ஒரு பெரும் வெள்ளம் பிரவகித்து வருமோ அதே போல சுனாமி போன்ற பிரச்சனைகளும் கடல்கள் கொந்தளிக்கும் பொழுது எப்படி அந்த அலைகள் மேலோங்கி வருமோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் கடந்து சென்றாலும் கர்த்தர் சொல்கிறார், நான் உனக்கு நிழலாய் இருப்பேன் என்பதால் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் நிழலாய் இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட கொடூரமானவர்களின் சீரல் நம்முடைய வாழ்க்கையில பெருவெள்ளம் போன்ற பிரச்சனைகளும் போராட்டங்களும் கடந்து வரும் பொழுது அதி நடுவிலே கர்த்தர் நமக்கு நிழலாய் இருக்கிறார். கர்த்தர் நமக்கு நிழலாக இருக்கும் பொழுது நமக்கு எந்த தீங்கும் அணுகாதபடி கர்த்தரே காப்பாற்றுவார். எல்லாவற்றுக்கும் மேலாக தேவாதி தேவன் ஏழைக்கு பலனாய் இருக்கிறார், நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனாய் இருக்கிறார். நாம் எல்லாரும் ஏழைகளாய் இருக்கிறோமா? ஏழைகளாய் வறுமையாய் இருப்பது நிமித்தம் நம் உறவுகள் நம்மளை புறக்கணிக்கலாம், உறவுகள் தள்ளி வைக்கலாம், இவங்கள்ட்ட வசதி இல்லை, இவங்கள்ட்ட எதுவுமே இல்லை, இவங்கள்ட்ட ஏன் பேசணும்னு சொல்லி கூட நம்மளை அற்பமா எண்ணி இருக்கலாம். ஆனா தேவன் சொல்கிறார், நீங்க ஏழையா இருக்கிறீங்களா? ஏழையா இருக்கிறேன்னு கவலைப்படாதீங்க. ஏழையா இருக்கிறவர்களுக்கு தேவன் பலனாய் இருக்கிறாரா? பலனை தருகிற தேவன் பலனாய் இருப்பது மாத்திரமல்ல, நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனாய் இருக்கிறேன் என்பதால் எல்லாருக்கும் மத்தியில நெருக்கப்பட்ட நிலையில அவமானப்பட்ட நிலையில தலை குனிந்து போய் காணப்படுகிறீர்களா? தேவன் இந்த காலை வேளையில உங்களுக்கு இருக்கிற அந்த நெருக்கத்தை மாற்றி உங்களுக்கு திடனை தருகிற தேவன் கூட இருக்கிறார். அதே போல பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமாய் இருக்கிறார். வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமாய் இருக்கிற தேவன் இந்த டிசம்பர் மாதத்துல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அடைக்கலமாய், ஒரு திடனாய், ஒரு பலனாய் கூடவே இருந்து காப்பாற்றி நிழலாய் இருந்து உங்களை தப்புவிப்பார். அதனால் எதை குறித்தும் கலங்காதபடி மன தைரியமாய் இருங்கள். ஏனென்றால் கர்த்தர் இந்த மாதத்துல உங்களுடைய வாழ்க்கையில நிழலாய் இருந்து கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். காப்பாற்றுகிற தேவன் கரை சேர்ப்பார், கூட இருப்பார். ஆமென். இயேசுவையே நம்பி வாழுவேன், கடும் புயல் வந்தாலும் பெரும் காற்றடித்தாலும் இயேசுவையே நம்பி வாழுவேன், இயேசுவையே நம்பி வாழுவேன். ஆம் தகப்பனே, தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில உம்மை மாத்திரம் நம்பி வாழ்வதற்கு வேண்டிய கிருபைகளை தந்து வழி நடத்துங்க. பதினோரு மாதங்கள் கூட இருந்தீங்க, அதற்காக உமக்கு நன்றி. இந்த பன்னிரெண்டாவது மாதம் கூட இந்த ஆரம்ப நாட்களிலிருந்து முடிவு நாள் மட்டும் கூட இருந்து எங்களை ஆசீர்வதிப்பீராகப்பா. எங்களுக்கு நிழலாய் இருங்க, எங்களுக்கு அடைக்கலமாய் இருங்க, எங்களுக்கு பலனாய் இருங்க, எங்களுக்கு துருகமாய் இருங்க. உண்மையே நம்பி உண்மையே சார்ந்திருக்கிறோம். எல்லாராலும் ஒதுக்கப்பட்டு கைவிடப்பட்டு கண்ணீரின் பாதை, வியாதி, நெருக்கத்தின் பாதையில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த காலை வேளை உதவி செய்யுங்க. என்ன நெருக்கமா இருந்தாலும், என்ன உபத்திரவமா இருந்தாலும் தயவாய் உம்முடைய கரத்தை நீட்டி தேற்றுங்க, கூட இருங்க. நான் உன்னை மறப்பதில்லை என்று சொன்ன தேவன் மறக்காதபடி எங்களோடு இருந்து எங்களை காப்பாற்றியதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கண்ணீர்கள் மாறட்டும், எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் நன்மையாய் முடிவதற்கு உதவி செய்யுங்க. ஒவ்வொருவரையும் உடைய கரத்துல அர்ப்பணிக்கிறோம், பொறுப்படுத்திக்கொள்ளுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இந்த விண்ணப்பத்தை கேட்டு எங்களுக்கு நிழலா இருக்கிறதுக்காய் உமக்கு நன்றி, கூட இருக்கிறதுக்காய் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.